Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தாயாம் திரு அவை ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்காவது ஆண்டில் பிறந்த புனித மர்சி ஆஞ்சலா என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இந்த புனிதையானவள் இத்தாலி தேசத்தில் பிறந்தவர். பிறந்த சில ஆண்டுகளிலேயே பெற்றோரை இழந்து தன்னுடைய சகோதரியினுடைய பராமரிப்பில் வளர்ந்தவர். சில காலத்திலேயே சகோதரியும் அவருடைய கணவரும் இறந்துவிடவே மறுபடியும் ஆதரவற்றவராக இவர் விடப்பட்டார். இருந்தாலும் இவருடைய மனதில் ஒரு சோகம், தன்னுடைய சகோதரி நோயில் பூசுதல் பெறாமலேயே இறந்துவிட்ட ஒரு காரணத்தினால் தன்னுடைய சகோதரி நரகத்தில் இருப்பாளா அல்லது ஆண்டவருடைய அருகில மோட்சத்தில் இருப்பாளா என்கிற ஒரு சந்தேகத்தில் ஆண்டவரிடத்தில் ஒவ்வொரு முறையும் இவர் பக்தியோடு மன்றாடி தன்னுடைய சகோதரியினுடைய நிலை என்ன என்று ஆண்டவரிடத்தில் ஜெபத்தில் கேட்கிற நேரத்தில் ஒரு நாள் ஆண்டவர் இவருக்கு கனவுல தோன்றி, உன்னுடைய சகோதரி என்னை முகமுகமாக பார்க்கிற அந்த பாக்கியத்தை பெற்று மகிழ்ச்சியாக வான்வீட்டில் இருக்கிறார் அப்படின்னு சொன்ன பிறகு தான் இந்த ஆஞ்சலா மனநிறைவு அடைந்ததாகவும், அதற்கு பிறகு தன்னுடைய பூர்வீக வீட்டிற்கு வந்து அங்கே இருந்து கொண்டு அந்த கிராமத்தில் இருக்கிற ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வியையும் மறைக்கல்வியையும் இவர் பயிற்றுவித்தார் என்றும், தன்னால் முடிந்த அளவுக்கு அங்கிருந்த நோயுற்றவர்களுக்கும் மற்றும் ஏழைகளுக்கும் பணி செய்ய ஆரம்பித்த இவருடைய பணியை பார்த்த பல இளம்பெண்கள் இவரோடு சேர்ந்து பணிபுரிய வந்தார்கள் என்றும், அதற்கு பிறகு திருத்தந்தையினுடைய ஆசிரியரோடு பிரான்சிஸ்கு அசிசியாருடைய மூன்றாம் சபை ஒரு சகோதரியாக அவர் தன்னை உருவாக்கி கொண்டு, அதற்கு பிறகு ஏர்சலின் அருட்சகோதரிகள் என்கிற துறவற சபையையும் இவர் நிறுவினார். இந்த சபையானது இன்றளவும் உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளில் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு மறைக்கல்வியையும் அதோடு சேர்ந்து நோயாளிகளுக்கான மருத்துவ உதவியையும் சமூக பணியையும் செய்து கொண்டு வருகிறார்கள். அன்புமிக்கவர்களே, இந்த அருட்சகோதரி ஆஞ்சலா மெர்சி அவர்களுடைய பரிந்துரையால் நாமும் இறைவனை பற்றி கொண்டு வாழுகிற ஒரு அழகான புனிதமான ஒரு வாழ்வையும், அதே நேரத்தில் இந்த சமுதாயத்தில் நம்மால் ஆன உதவிகளை நமக்கு அருகில் இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு செய்து அதன் வழியாக இயேசுவை அன்பு செய்ய வேண்டிய ஒரு பாக்கியத்தையும் நாம் பெற வேண்டும் என்று இந்த சகோதரியினுடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். இந்த ஒரு காலகட்டத்தில் வாழ்கிற எல்லோருமே கொரோனாவினுடைய கோரப்பிடியிலிருந்து மீண்டவர்கள்தான். கொரோனா நம்முடைய வாழ்க்கையை எப்படி புரட்டி போட்டது என்பதையும் நீங்கள் நன்கு அறிவீர்கள். ஐம்பது அறுபது வயதானவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். உங்களுடைய இந்த ஒரு வாழ்க்கை காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு சோகத்தையோ அல்லது இப்படிப்பட்ட ஒரு அச்சத்தையோ, ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு நோய் நம்மை வந்து மூன்று ஆண்டுகள் முடக்கி போட்ட ஒரு சோகத்தையோ நீங்கள் நிச்சயமாக கண்டிருக்க மாட்டீர்கள், அனுபவித்திருக்க மாட்டீர்கள். ஏன் நம்முடைய குடும்பங்களிலேயே பல இழப்புகளை நம்ம சந்தித்திருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, அந்த கொரோனாவுக்கு பிறகு இன்றைக்கு அதை பற்றி சிந்திக்கிற பொழுது பல மனோதத்துவ நிபுணர்கள் சொல்லுகிற ஒரு விஷயம் என்னவென்றால், கொரோனா நோயினுடைய தாக்கத்தில் இறந்தவர்களை விட கொரோனாவா எனக்கு வந்துருச்சா, ஐயோ ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் என்னை படுக்க வச்சுருவாங்களா, ஆக்சிஜன் எனக்கு வைப்பாங்களா, அல்லது வந்து என்னுடைய இறப்புக்கு யாரும் வர முடியாதா, புல்டோசரில் எங்களை குழி தோண்டி புதைப்பாங்களா அப்படி என்கிற ஒரு அச்சத்திலேயே பலர் இறந்ததாக இன்றைக்கு மனோதத்துவ நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். நம்பிக்கையற்று போய் ஐயோ எனக்கு வந்துருச்சா, என் பக்கத்தில் இருந்தவங்க இறந்துட்டாங்களே, எனக்கு ஏதாவது ஆயிடுமா அப்படி என்று மனதில் உறுதியற்றவர்களாய், விசுவாசமற்றவர்களாய், எதிர்நோக்கற்றவர்களாய் இருந்த ஒரு காரணத்தினால தான் மனதில் அச்சமுற்றவர்களாய், மனதில் விசுவாசமற்றவர்களாய், மனதில் எதிர்நோக்கற்றவர்களாய், எல்லாமே போயிடுச்சா, கடவுள் என்னை கைவிட்டுட்டாரா அப்படி என்கிற அந்த எதிர்மறையான விசுவாசமற்ற ஒரு எண்ணமே நம்முடைய உடலில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்திகளுடைய எண்ணிக்கையை குறைத்து நோயினுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதற்காக காரணமாக அமைந்து விட்டது என்று இன்றைக்கு சொல்லுகிறார்கள். அன்புமிக்கவர்களே, இந்த ஒரு தொடர்பில் தான் இன்றைக்கு நம்மில் பல பேர் நம்பிக்கையற்றவர்களான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு மேலே என்ன ஃபாதர் இருக்குது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அப்படி என்று சின்ன சின்ன தோல்விகளை தாங்க முடியாத ஒரு மனிதர்களாய், அல்லது சின்ன சின்ன சவால்களை எதிர்கொள்ள முடியாத ஒரு மனிதர்களாய், ஒரு சிறு நோய் வந்து விட்டாலே எல்லாம் முடிந்து போய்விட்டதோ அப்படி என்று மனக்குமுறலோடு மன அழுத்தத்தோடு இன்றைக்கு வாழ்கிற ஒரு மனிதர்களாகத்தான் இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காமெடியாக ஒரு செய்தி ஒன்று வாசித்தேன். ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பாம்பு ஒன்று வந்து விட்டது. அதை கண்ட மனைவி பதறி அடித்துட்டு கணவனை பார்த்து சொன்னாங்களா, ஐயையோ பாம்பு உள்ளே வந்துருச்சிங்க, ஓடி போய் யாராவது ஒரு ஆம்பளை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் அந்த கணவன் சொன்னானா, ஏண்டி என்னை பார்த்தா உனக்கு ஆம்பளையா தெரியலையான்னு கேட்குற நேரத்தில், சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன், காமெடி பண்ணாதீங்க, யாராவது ஒரு ஆளை போய் கூட்டுவாங்க அப்படின்னு சொன்னார்களாம். இது நகைச்சுவாக இருக்கலாம், இருந்தாலும் அந்த மனைவிக்கு கணவன் மேலே ஒரு நம்பிக்கை இல்லை. நம்ம விட பயந்தாங்குழியாக இருப்பார் இவர், இந்த பாம்பை அவரால் அடிக்க முடியாது அப்படி என்று. இப்படித்தான் அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நம்மில் பல பேர் நம்மை காக்கும் தேவன், நம்மோடு உறுதுணையாக இருக்கும் நம்முடைய கடவுள் நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நம்முடைய உடன் பிறப்புகளுடைய உருவத்திலும் இருக்கிற நேரத்தில் விசுவாசமற்றவர்களாய் இன்றைக்கு வாழ்க்கையினுடைய சவால்களையும் வாழ்க்கையினுடைய சிக்கல்களையும் எதிர்கொள்ள முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறோம். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருத்தூதர்களோடு கலிலேய கடலில் படகுல பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அன்புமிக்கவர்களே, கலிலேய கடல் தான் பெயரை ஒழிய அது ஒரு கடல் கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரி. மலைகளால் சூழப்பட்ட அந்த ஏரியில் எப்பொழுது வேண்டுமானாலும் திடீரென்று புயல் காற்றடிக்கும். எழுபது அடி உயரத்துக்கு கூட அலைகள் எழும் என்று வரலாற்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். அது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, யூதர்களுக்கு கடல் என்பது பேய்கள் வாழுகிற ஒரு இடம் அல்லது பேய்கள் உழைந்திருக்கிற ஒரு இடம், தீய ஆவிகளினுடைய இருப்பிடம் என்பது அவர்களுடைய மனக்கணக்கு. அதன் ஒரு பொருட்டே இன்றைக்கு அலைகளை பார்த்த திருத்தூதர்கள் ஆண்டவரை பார்த்து, எங்கள் மேல் உங்களுக்கு அக்கறை இல்லையா, நாங்கள் செத்து கொண்டு இருக்கிறோமே அப்படி என்று அந்த படகுல அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்த நமது ஆண்டவரிடத்தில் இன்றைக்கு முறையிடுகிறார்கள். நமது ஆண்டவர் இயேசு எழுந்து காற்றை கடிந்து கொண்டார் அப்படி என்றும், அந்த காற்று அவருக்கு அடிபணிந்தது என்றும், அதற்கு பிறகு திருத்துதர்களை பார்த்து, நீங்கள் ஏன் அஞ்சுகிறீர்கள், உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா அப்படி என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். அன்புமிக்கவர்களே, இந்த கலிலேய பகுதியில் எழுந்த எழுபது அடி அலைகளைப் போல, அந்த கலிலேய கடலில் எழுகிற காற்றைப் போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் பொருளாதாரம் என்கிற அந்த அலை எழுகிறது, நோய் என்கிற அந்த அலை எழுகிறது, துன்பங்கள் என்கிற அந்த அலை எழுகிறது, குடும்பத்தில் பிளவு சிக்கல் என்கிற அந்த ஒரு அலை எழுகிறது, ஏமாற்றம் என்கிற அலை எழுகிறது, எதிர்நோக்கற்ற ஒரு சூழல் ஒரு அலையாக எழுகிறது. இந்த நேரத்திலெல்லாம் நமது உள்ளத்தில் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய உடனிருப்பை உணர்ந்தவர்களாய் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறோமா அல்லது நம்பிக்கை அற்றவர்கள் போல இருக்கிறோமா என்கிற அடிப்படையான கேள்வியோடு நமது அருகில நமது உள்ளத்தில் வலிமை மிகுந்த போர் வீரரைப் போல நமது ஆண்டவர் இயேசு இருக்கிறார். ஆகவே எத்துணை துன்பம் வந்தாலும் எவ்வித சவால்கள் வந்தாலும் எனது ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்கிற விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளையும் இறை ஆசிர்வாதத்தோடு வெற்றி கொள்ள இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.